அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தங்கமயில். திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி என்றும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பிச்சாடல் பேயோடு எகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார் புறமூன்று எய்தாய் போற்றி, போகாத என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, மறவுவார் புறமூன்று எய்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி, கருவாகி ஓடும் முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி, வந்தன சிந்தை புகுந்தாய் போற்றி, வானத்தை ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, தேனத்தை வளர்த்தாய் தெளிவே போற்றி, தேவர்க்கு தேவனாய் நின்றாய் போற்றி, காணத்தி ஆடல் உகந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஊராகி நின்ற உலகே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, பெயராகி எங்கும் பகிர்ந்தாய் போற்றி, பெயராதன் சிந்தை புகுந்தாய் போற்றி, நேராவி யான நிழலே போற்றி, நேர்வார்க்கு ஒருவரையும் இல்லாய் போற்றி, வாராகி நின்ற முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
மூணுத்தையா?
நன்றி, வணக்கம்.